GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Nifty அண்ட் பேங்க் Nifty யை அனாலிசிஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா இந்த பேப்பர் செக்டாரில் இருக்க ஸ்டாக்குகள்லாம் பிரேக் அவுட் நியரில் இருக்குது. ஸோ அந்த ஸ்டாக்குகள்லாம் நம்ம பார்த்துடலாம். ஸோ எப்போ நம்ம பை பண்ணணும் அப்படின்றத நம்ம அந்த செக்டாரில் இருக்க ஸ்டாக்குகளை, முக்கியமான ஸ்டாக்குகளெல்லாம் பார்த்துடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு நம்மளோட ஸ்டாக் எந்தெந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டியதை புக் பண்ணணும், இன்னொன்று வெயிட் பண்ண வேண்டியதை வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான மொத்த அப்டேட்ஸையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையுமே நம்ம பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லி மட்டும் கொடுத்துட்டு அப்படியே விட்டுறாமல் அந்த ஸ்டாக்குகளை மொத்தமாகவே நம்ம என்ன பண்ணுறோம், ட்ராக் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே ஸோ உங்களுக்கு எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேடர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. ஓகே, நீங்கள் ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ட்ரேடர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட ஸ்டாக்குகள்லாம் பார்த்துடலாம். ஓகே, நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ நான் உங்கள்கிட்ட இருந்து லைக்கை நிறைய எதிர்பார்க்குறேன். ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் அவுட், அதாவது மீன் பிடிச்சி கொடுக்காம மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்குறோம். இது நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு தான் நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை கோர்ஸுன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி அதுக்கு தனியாக பே பண்ண சொல்லுவாங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய நாலேஜை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸோ இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நீங்கள் எனக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், Nifty யை அனாலிசிஸ் பண்ணிடுவோம். ஓகே, Nifty யை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு நேற்று சொல்லியிருந்தேன், ஒரு சேனல் ட்ரா பண்ணியிருக்கோம். இந்த சேனலை விட்டு என்ன இருக்குது, பிரேக் பண்ணி உங்களுக்கு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ரிஜெக்ஷனோட ஒரு ஹேமர் கேண்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ இது என்ன உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்குது, ஸோ கீழே வந்துட்டு பையர்ஸ் வந்து அப்சைடில் கொண்டு போயிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அப்படியே வந்தாலும் அதில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. இந்த 24,180 உங்களுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ கிஃப்ட் Nifty பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ சிங்கப்பூரில் இருக்க நம்மளோட கிஃப்ட் Nifty பார்த்தீங்கன்னா ஒரு 26 பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடில் தான் உங்களுக்கு என்ன இருக்குது, ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட நெக்ஸ்ட்டு பேங்க் Nifty யை அனாலிசிஸ் பண்ணிடுவோம்.
Bank Nifty யை பொறுத்த வரைக்கும் ஒரு 133 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் சைடில் தான் முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு நம்ம நேற்று என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனலில் தான் உங்களுக்கு மூவ் ஆகிட்டு இருக்குது. சேனலை சப்போர்ட் எடுத்துகிட்டு அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ஆனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிரேக் ஆயிருக்கு. ஸோ பிரேக் ஆயிருந்தாலுமே ஒரு நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு Bank Nifty டவுன் சைடில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ப்ரீவியஸ் சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த சப்போர்ட் வந்து ஒரு மைனர் சப்போர்ட் தான். அதாவது 53,587 அப்படின்றது உங்களுக்கு ஒரு மைனர் சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட் உங்களுக்கு இங்கே வந்துட்டு சப்போர்ட் எடுத்துகிட்டு அப்சைடில் போகலாம், போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. இதை உடைச்சா மட்டுமே அதோட ப்ரீவியஸ் லோ உங்களுக்கு இந்த லோவுக்கு வரும். கிட்டத்தட்ட 51,848. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன ஆகும், இந்த மைனர் ட்ரெண்டை உடைச்சா நெக்ஸ்ட்டு இந்த 51,848க்கு ஃபால் ஆகும். ஸோ ஓகே, இது நெக்ஸ்ட்டு நம்ம அதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்றத பார்ப்போம். ஓகே, இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் நம்மளோட ஸ்டாக்கு எல்லாம் பார்த்துடலாம். நேற்று கொடுத்த ஸ்டாக்கு எல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ சில ஸ்டாக்குகளை நம்ம அப்டேட்டை தேவையான ஸ்டாக்குகளை மட்டும் பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம பேப்பர் செக்டாரில் இருக்க ஸ்டாக்குகள்லாம் நம்ம பார்த்துடலாம். ஓகே, நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றுக்கு கொடுத்த ஸ்டாக் சோலார் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அதோட ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரீடெஸ்ட்டும் எடுத்திருக்கு. அதோட ஆல் டைம் ஹையில் என்ட்ரி எடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம். நேற்று ஒரு 5% அப்சைடில் போயிருக்கு. நம்மளோட டாப் கெய்னர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வீக்லிலையும் நீங்கள் இன்றைக்கி ஃப்ரைடே வீக்லிலையும் இன்றைக்கி புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வீக்லி கேண்டில் வந்து உங்களுக்கு பிரிண்ட் ஆகும். நம்ம வீக்லியில் நீங்கள் என்ட்ரி எடுக்கிறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் ஸ்டாக் செலக்ட் பண்ணும்போது நம்ம வீக்லியில் க்ளோஸ் பார்த்துட்டு எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஷார்ட் டேர்முக்காக இந்த ஸ்டாக்கை வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இன்றைக்கி க்ளோஸ் பார்த்துட்டு நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, அது இதோட டார்கெட் அப்படி எல்லாத்தையுமே நம்ம போன வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதையும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணோம்னா டைம் அதிகமாகும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம நேற்று கொடுத்த ஸ்டாக் ஜேகே டயர். ஜேகே டயர் ஒரு 13% வந்து புதன்கிழமை உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம நேற்றுக்கே சொல்லியிருந்தோம், ஒரு 13% அப்சைடில் போனதுனால ஒரு சின்ன ரீடெஸ்ட் எடுக்கலாம், இல்லை அப்சைட்லையும் போகலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குட்டியாக ஒரு ஸ்பின்னிங் டாப் உங்களுக்கு பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ டவுன் சைட்லையும் வரலாம், வந்தாலும் இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து டச் அதாவது ரீடெஸ்ட் ஹிட் பண்ணிவிட்டு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து ட்ராக் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கொடுத்த ஸ்டாக் தான் இந்த IOL chemical. So இது அதோட டார்கெட்டை நேற்றே நான் சொல்லியிருந்தேன், டார்கெட்டை வந்து ஹிட் பண்ணிடும் அப்படின்னு. ஹிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு கீழே உங்களுக்கு ரிஜெக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்டாக்கை இன்னும் ப்ராஃபிட் புக் பண்ணலைன்னா இன்றைக்கி கூட புக் பண்ணிடலாம். வீக்லி க்ளோஸ் வந்திருக்கும். இன்றைக்கி பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது ஒரு கரெக்டான முடிவாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு நம்ம நேற்று கொடுத்த ஸ்டாக் பிரேக் அவுட் ஸ்டாக் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த ஸ்டாக்கு தான். ஸோ பிடிஎல் பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹைக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு ஒரு ரீடெஸ்ட், அதோட ஆல் டைம் ஹையில் வந்து ஹிட் பண்ணிவிட்டு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்சைடில் தான் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் இந்த ஸ்டாக்கை வீக்லி க்ளோஸ் இன்றைக்கி பார்த்துட்டு வீக்லியில் நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு ஷார்ட் டேர்முக்காக எடுக்கிறீங்கனாலும் ஸோ உங்களுக்கு நான் அதை கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா டெய்லியில் நீங்கள் பாருங்கள், அதோட ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ என்ட்ரின்றதை நம்ம தாராளமாக இன்றைக்கி என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இது வீக்லியில் நான் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். வீக்லியில் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜெக்ட், அதாவது ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு நல்ல ஸ்ட்ராங்கான ரெக்கவர், ஒரு ஹேமர் கேண்டில் உங்களுக்கு அந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்சைடில் கொண்டு போயிருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளவு கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு அப்சைடில் கொண்டு போயிருக்காங்க. நல்ல ஸ்ட்ராங்கான ரெக்கவர். ஸோ நீங்கள் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கை ஸோ தாராளமாக ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்கலாம். ஸோ எப்படி சொல்கிறது, டிஃபென்ஸ் செக்டாரில் இருக்க ஸ்டாக் எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பிடிஎல் அவுட் பர்ஃபார்ம் சொல்லலாம். ஆல் டைம் ஹைக்கு மேலே ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்க ஒரு சில ஸ்டாக் தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதில் பிஎல் ஒன்று, பிடிஎல் ஒன்று. ஸோ நீங்கள் அந்த ஸ்டாக்கை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் வந்து நம்ம மல்டி இயர் பிரேக் அவுட் stock கொடுத்துருந்தோம். ஸோ கொடுத்ததுலேருந்து ஒரு 4 or 5% அப் சைடில் போயிட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் சைடில் வந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம இதோட எஸ்எல்னு சொல்லி நம்ம 7679 கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய சில ஸ்டாக்குகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைக்கு மேலே பிரேக் அவுட் கொடுத்துட்டு ஃபேக் பிரேக் அவுட்டாக கீழே வந்துட்டு ரீடெஸ்ட் எடுத்துட்டு, அதாவது இதோட ப்ரீவியஸ் லோவில் நிறைய ஸ்டாக் நான் பார்த்துருக்கேன், ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அப் சைடில் போகும். நீங்கள் வெயிட் பண்ணலாம் தாராளமாக. அந்த 7679க்கு கீழே பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகிற வரைக்கும் தாராளமாக வெயிட் பண்ணலாம். அப் சைடு போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட இர்கான் இன்டர்நேஷ்னல் ஸ்டாக்கை பற்றி அனாலிசிஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்டாக்கை பார்த்துட்டு அப்படியே நம்ம பேப்பர் செக்டரில் இருக்க ஸ்டாக்குகளை பார்த்துடலாம். ஓகே, இப்போது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட இந்த இர்கான் இன்டர்நேஷ்னல் ஸ்டாக்கை நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அதோட ஆல் டைம் ஹைலேருந்து வர ட்ரெண்ட் லைன் வந்து பிரேக் ஆகிருக்கு. ஸோ இன்னொன்று இந்த ஸ்டாக் இதோட ப்ரீவியஸ் ஹையையும் பிரேக் பண்ணி என்ன ஆயிருக்கு, அப்சைடில் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்சைடில் போயிட்டு ஒரு ரீடெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஒன்று இந்த கேப்பை வந்து இங்கே கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பை ஃபில் பண்ணலாம். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இது ரீடெஸ்ட்டுன்றது கரெக்டாக இந்த ப்ரீவியஸ் ஹை லோவில் இங்கே, அதாவது 171 வந்து அதாவது ஹிட் பண்ணிவிட்டு அகைன் அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஸோ ஒருவேளை இந்த 171க்கு வந்துட்டு ஹிட் பண்ணிவிட்டு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகும்போது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதோட டார்கெட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது 225 ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கும். செகண்ட் டார்கெட் 276. ஸோ நான் வீக் தேர்டு டார்கெட் அதோட ஆல் டைம் ஹை நீங்கள் வச்சுக்கலாம். 339 நான் அந்த ஆல் டைம் ஹையோட அந்த கேண்டிலோட பாடியில் வச்சுருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் கூட வரும் அந்த வீக்கில் வச்சிங்கன்னா. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்கள் என்ட்ரி எடுக்க போகிறீங்கன்னா இதோட ரிசல்ட்ஸ்லாம் வந்துருச்சா அப்படின்றத பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் ட்ரேட் எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ட்ரேட் எடுக்கிறதுக்கு 2-3 டேஸ் ஆக கூட ஆகலாம். ஸோ மறுபடியும் இந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆகும்போது நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஓகே, இப்போ நம்மளோட ஸ்டாக்கை பார்த்துக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற stock Tamil Nadu news print paper. So இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேலி கொடுத்துட்டு அதோட ப்ரீவியஸ் ஹையில் வந்துட்டு என்ன இருக்குது உங்களுக்கு டவுன் சைடில் போயிருக்கு. டவுன் சைடில் போயிட்டு அகைன் மறுபடியும் அப் சைடில் தான் போகிறதுக்கு தயாராக இருக்குது. ஸோ இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கிறலாம். ஓகே, எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ நம்ம இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த 157 இல்லை 6 உங்களுக்கு எஸ்எல்லாக வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை நீங்கள் தொடர்ந்து என்ன பண்ணலாம், ரன் பண்ணலாம். இதோட ஃபர்ஸ்ட் டார்கெட் 208. செகண்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 288. ஸோ தேர்டு டார்கெட் அதோட ஆல் டைம் ஹை. ஸோ நமக்கு இந்த ஸ்டாக்கில், அதாவது பேப்பர் செக்டாரில் இருக்க இந்த எல்லா ஸ்டாக்குக்குமே 1x return கிடைக்கிறதுக்கான பாசிபிள்ஸ் நிறையவே இருக்குது ஒரு ஷார்ட் டேர்மில் எல்லா ஸ்டாக்குமே. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துடலாமா? ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் ஓரியன்ட் பேப்பர். இந்த ஓரியன்ட் பேப்பரும் கிட்டத்தட்ட அதே இந்த தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பரோட அதே மாடலில் தான் இருக்குது. உங்களுக்கு அப்சைடில் போயிட்டு அதோட ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன இருக்குது, டவுன் சைடில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் டவுன் சைடில் வந்தாலுமே இதோட ப்ரீவியஸ் லோ உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இங்கே வந்துட்டு அப்சைடில் போகலாம் ஒன்று, இல்லை இதுக்கு முன்னாடியே கூட என்ன ஆகலாம், இங்கே பாருங்கள் 27 ரூபா அளவு கூட ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. எப்படி போனாலும் இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். என்ட்ரி எடுத்துக்கிட்டு எஸ்எல்னு பார்க்கும்போது இந்த 25 ரூபா இருக்குது பார்த்தீங்களா, இந்த 25 ரூபாவை நம்ம எஸ்எல்லாக மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இதுலேயும் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 31 ரூபா அப்படின்றது நம்ம 31 ரூபாய்க்கு மேலே நம்ம என்ட்ரி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட டார்கெட் பாருங்களேன் 62 ரூபா இருக்குது. ஸோ அதாவது 1x return நம்மளால் கெயின் பண்ண முடியும். ஒரு 1 இயர் ஹோல்டு பண்ணால் போதும். இதோட ரிசல்ட்ஸை நீங்கள் வாங்கும்போது இதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும். ஸ்விங் ட்ரேடிங்க்கு வரதா இருந்தாலுமே ஏன்னா ரிசல்ட்ஸ் டைம் அப்படின்றதுனால அதை பேஸ் பண்ணியும் ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், என்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சொன்ன இந்த 31க்கு நீங்கள் மேலே என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இதோட நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டார்கெட் 43, செகண்ட் டார்கெட் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த 66, அப்படி இல்லைன்னா இதோட ப்ரீவியஸ் லோ ஸோ 56 இந்த ரேஞ்சில் இருக்கிற இந்த ரேஞ்சிலையும் வரும், சம்டைம்ஸ் 57. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் ஆந்திரா பேப்பர். இந்த ஆந்திரா பேப்பர் உங்களுக்கு இந்த கன்சல்டேஷன் ஜோனில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஜோனை விட்டு எப்போ பிரேக் பண்ணுதோ, இந்த ட்ரெண்ட் லைனை, அதாவது இந்த கன்சல்டேஷன் ஜோனோட இந்த ட்ரெண்ட் லைனை எப்போ பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகுதோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் எஸ்எல் வந்து எதுக்கு கீழே வச்சுக்கலாம். ஸ்விங் ட்ரேடிங்காக வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் பிரேக் அவுட் ஆகும்போது நான் உங்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். அப்போ நம்ம எஸ்எல் எப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த ஸ்டாக்கோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எஸ்எல் வைக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு டார்கெட் பார்க்கும்போது 91, செகண்ட் டார்கெட் 105, தேர்டு டார்கெட் அதோட ஆல் டைம் ஹை 127. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்டாக்குமே 1x return நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வெஸ்ட் கோஸ்ட் பேப்பர். இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த பேப்பர் செக்டரில் இருக்க செகண்ட் லார்ஜ் கேப் ஸ்டாக் இதுதான். ஸோ இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஸ்மால் செக்டார் தான். ஓகே, இப்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குது, இந்த சேனலை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சேனலில் தான் இந்த ஸ்டாக் வந்து அப்சைடில் போய்கிட்டு இருக்குது. இந்த சேனலை ஹிட் பண்ணிவிட்டு என்ன இருக்குது, டவுன் சைடில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி டவுன் சைடில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ப்ரீவியஸ் லோவில் 457 இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அப் சைடில் போகலாம். நீங்கள் இங்கே வந்துட்டு ரீடெஸ்ட் எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுக்கலாம். ஓகே, எங்கே என்ட்ரி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீடெஸ்ட் எடுக்கும்போது ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகணும். ஸோ என்ட்ரி எடுத்துக்கிட்டு இதோட ஃபஸ்ட்டு டார்கெட் 547, நெக்ஸ்ட் டார்கெட் இந்த 636, தேர்டு டார்கெட் அதோட ஆல் டைம் ஹை நீங்கள், so third target all time high 809. So இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட 1x returns. So next நம்ம பார்க்க போகிற லாஸ்ட் ஸ்டாக் உங்களுக்கு ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஜேகே பேப்பர் தான் இந்த செக்டாரில் இருக்க மார்க்கெட் லீடர். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சேனலில் தான் இந்த ஸ்டாக்கும் என்ன இருக்குது, அப் சைடில் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட ஆல் டைம் ஹைலேருந்து நான் பாஸ் ஆகிற இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னென்னா பிரேக் பண்ணியிருக்கு. செகண்ட் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனலை பிரேக் பண்ணணும். இந்த சேனலை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரியை எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன ரீசனுக்காகனா இந்த ஆல் டைம் ஹைலேருந்து வர்ற இந்த சேனலை உங்களுக்கு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அப்சைடில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சேனலை கூட என்ன பண்ணலாம், உடச்சி அப்படியே அப்சைடில் போகலாம். ஸோ அது போனாலும் போகலாம். அப்படி போகும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்குவோம். ஒரு வேளை போகலைன்னா ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் மறுபடியும் உடைக்கும். பார்த்தீங்களா, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் இந்த சேனலை உடச்சதுக்கப்புறம் தான் நம்ம என்ட்ரி எடுக்கணும். ஸோ ஒரு வேளை இங்கே வந்துட்டு ரீடெஸ்ட் எடுத்துட்டு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகும்போது நம்ம என்ட்ரி எடுக்க வேணாம். இந்த சேனலை பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 1x returns கிடைக்கிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு டார்கெட் 397, செகண்ட் டார்கெட் 485, third target 593. இதோட ஆல் டைம் ஹை லாஸ்ட்டு உங்களுக்கு டார்கெட்டாக இருக்கும். ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம இந்த ஸ்டாக்கெல்லாம் வாங்கி போட்டுட்டு ஒரு 1 year 1 or 2 year நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு 1x returns கிடைக்கிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஒரு 1 lakh investment பண்ணோம், ஒரு 50,000 பண்ணோம்னா உங்களுக்கு அப்படியே டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஓகே, உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் வரவேற்கப்படுகிறது. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.